செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் வேலூர் மாவட்டம் அரியூரில் முதியோர் இல்லத்தினை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு காணொலி வாயிலாக திறந்து வைத்துள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. வேலூர் மாவட்டம் அரியூரில் உள்ள முதியோர் இல்லத்தினை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
முதியோர்களின் நலனை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக முதியோர்கள் மன ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஆரோக்கியமாக வாழ மத்திய மாநில அரசுகள் அவர்களின் நலனுக்காக மருத்துவ காப்பீடு திட்டங்கள், ஓய்வூதியம், முதியோர் இல்லங்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டம் அரியூர் கிராமத்தில் ஸ்ரீ சாய் தஞ்சம் முதியோர் இல்லம் செயல்பட்டு வருகிறது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதியோர்கள் அந்த இல்லத்தில் தங்கியுள்ளனர். மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் பயன்கள் பெற இணைய வழியாக பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த இல்லத்தின் சான்றுகளை ஆய்வு செய்து கருத்துருவினை முதியோர் நல ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இல்லத்தினை மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் மூலம் ஒருங்கிணைந்த முதியோருக்கான திட்டத்தின் கீழ் இந்த இல்லத்தினை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி கலந்து கொண்டு முதியோர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். முதியோர் இல்லத்தை குறித்து அதன் நிர்வாக இயக்குனர் திரு மணியன் கூறும்பொழுது,
இந்த வருடம் எங்களுக்கு நிதியுதவி எங்கள் முதியோர் இல்லம் ஐம்பது பேருக்கு உண்டான மானியம் எங்களுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்காக இன்று மே ரெண்டாம் தேதி அன்று நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்களால் இன்று எங்களுடைய இல்லம் திறந்து வைக்கப்பட்டு எங்களை கௌரவிக்கப்பட்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்காக எங்களை தேர்வு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். எங்கள் பயனாளிகளுக்கு அனைவருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாகவும் அனைத்து உதவியும் கிடைத்திருப்பதற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வந்து எங்களுடைய இல்லத்தில் வந்து ஐம்பது பயனாளிகள், முதியோர் பெண் பயனாளிகள் பயனடைந்து வருகிறார்கள். அவர்கள் மிகவும் ஏழப்பட்ட குடும்பத்திலிருந்தும் இங்கே எங்கள் முதியோர் இல்லத்திற்கு வருகிறார்கள். மேலும் ஏழப்பட்டவர்களும் சமுதாயத்தில் யாரும் பாதுகாப்பு இல்லாதவர்களுக்கும் இங்கே புகலிடம் தருகின்றோம். இதற்கு எங்க மாவட்ட ஆட்சியர் மூலமாக அவருடைய ஆலோசனைப்படி இல்லத்தில் அவர்களுக்கு உணவு, உடை, மருத்துவம், ஆலோசனை வழங்குகின்றோம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு இருக்கும் முதியவர்களுக்கு ஆலோசனை வழங்கி மீண்டும் குடும்பத்தோடு அவர்களை இணைத்து வைக்கின்றோம். இதில் ஐம்பது பயனாளிகள் பயனடைந்து வருகிறார்கள். எல்லாருமே பெண் பயனாளிகள் ஆவார்கள்.
கோடை வெப்பத்தின் தாக்கத்தை பொதுமக்கள் எதிர்கொள்வது குறித்து விளக்குகிறார் மருத்துவர் கார்த்திகேயன். அவர் பேசுகையில்,
கோடைக்காலம் ஆரம்பித்து தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மே நாலாம் தேதியிலேருந்து கத்திரி வெயில் வேறு ஆரம்பிக்க போகுது. ஸோ அதனால் அடுத்த ஒரு மாதத்துக்கு வெயிலின் தாக்கம் இன்னும் அதிகமாக தான் இருக்க போகுது. அதனால் பொதுமக்கள் ரொம்ப கவனமாகவே தான் இருக்கணும். மெயினாக முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் மதிய நேரங்களில், அதாவது உச்சி வெயிலில் வெளியே போகாமையோ வெளியே போய் விளையாடாமையோ தவிர்த்து காலை மற்றும் மாலை நேரங்களில் வெளியே போகலாம். முக்கியமாக வெளியே போய் வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு வெயிலின் தாக்கத்தினால வெப்பச்சோர்வு, நீரிழப்பு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அதனால அவங்களுக்கு வந்து தலைவலியோ இல்லை வந்து உடல் சோர்வோ இல்லை வந்து மயக்கமோ ஏற்படலாம். இதிலிருந்து அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கு, அதை தவிர்க்கிறதுக்கு அவங்க வந்து தண்ணீர் நிறையா குடிக்கணும். பொதுவாகவே வந்து ஒரு சராசரி மனிதனுக்கு ரெண்டரைலேருந்து நாலு லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். வெயில் காலத்தில் வெறும் தண்ணீரை மட்டும் குடிக்காமல் நீர் ஆகாரங்கள் லைக் பார்த்திங்கன்னா நீர் மோர், லெமன் ஜூஸ், கரும்புச்சாறு, இளநீர், பதநீர், மற்ற பழச்சாறுகள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதை தவிர்த்துட்டு உணவில் பழங்கள் பார்த்திங்கன்னா தர்பூசணி பழம் இருக்குது, நுங்கு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு வெள்ளரிக்காய் இந்த மாதிரி விஷயங்கள் சேர்த்துக்கிட்டால் இந்த மாதிரி வெப்பச்சோர்வுலேருந்தும் நீரிழப்புலேருந்தும் தவிர்க்கலாம், அவங்க பாதுகாத்துக்கலாம் தன் தன்னைத்தானே அவங்க. ஒரு வேளை இந்த வெப்ப சோர்வு அதிகமாக இருக்குது இல்லை நீரிழப்பு அதிகமாக இருக்குன்ற போது கொஞ்சம் அவங்க வந்து தலை சுற்றல் அதிகமாக இருக்கலாம், தலைவலி அதிகமாக இருக்கலாம், உடல் சோர்வு ரொம்ப அதிகமாக இருக்கலாம். அப்போ வந்து இந்த உப்பு சர்க்கரை கரைசல்னு சொல்லுவாங்க, அது வந்து ஓஆர்எஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கடைகள்லேயே பாக்கெட்டில் கிடைக்கிது. இது வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து அவங்க குடித்தாங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ்லேருந்து அவங்க வந்து அவங்கள பாதுகாத்துக்கலாம். அதே போல் பழச்சாறு குடிக்கும் பொழுது இல்லை ஏதோ ஜூஸ் குடிக்கும் பொழுது குளிர்ச்சி ஓரளவு மிதமான குளிர்ச்சியாக குடிக்கலாம். ரொம்ப குளிர்ச்சியாக குடித்தோம்னா தலை ஜலதோஷம் இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நார்மலான சில்னஸ்லேயே குடிங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெயிலில் தொடர்ச்சியாக வேலை செய்கிறவங்க, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கவங்களுக்கு வெப்பவாதம், ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்ற ஒரு விஷயம் வரலாம். ஹீட் ஸ்ட்ரோக் வந்த நபர் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மயங்கிய நிலையில் இருக்கலாம், உடல் வெப்பம் அதிகமாக இருக்கும், தோல் வறண்டு போயிருக்கும். அதை தவிர்த்துட்டு அவங்க வந்து சில சமயம் குழப்ப நிலையில் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உடனடியாக மருத்துவ உதவி தேவைப்படும். அது ரொம்ப வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த வெப்ப வாதத்தில் இருந்தோ ஹீட் ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து எப்படி தவிர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வெயிலில் வேலை செய்கிற மக்கள் அவங்க வந்து தொடர்ச்சியாக வேலை செய்யாமல் இடையில ஒரு பிரேக், கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு அவங்க வந்து நிறையா நீர் ஆகாரங்கள் குடிச்சிட்டு கொஞ்சம் வந்து களைப்பாறினதுக்கப்புறம் திருப்பியும் போய் அவங்க வேலை செய்யலாம். இந்த மாதிரி வேலை செய்யும் பொழுது அவங்க வந்து நிறைய தண்ணீர் குடிக்கும் பொழுதும் நீர் ஆகாரங்கள் சேர்த்து கொள்ளும் பொழுதும் அவங்க இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வெப்பவாதத்தை தவிர்க்கலாம். அதை தவிர்த்துட்டு பொதுவாகவே பொதுமக்கள் வெயிலில் வெளியே போகும் பொழுது ஒரு குடையோ இல்லை வந்து அவங்கள வந்து கவர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஸ்கார்ஃபோ இல்லை வந்து தொப்பி இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தலாம். குடை பயன்படுத்தும் பொழுது கருப்பு குடை பயன்படுத்தாமல் மற்ற நிறங்கள் இருக்க குடைகள் பயன்படுத்தினா கொஞ்சம் வெப்பம் கம்மியாக இருக்கலாம். சில சமயங்களில் சன்பர்ன்ஸ் அப்படின்ற விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு சன்ஸ்க்ரீன் போன்றவற்றையும் நீங்கள் பயன்படுத்தி தங்களை தானே பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றினாவே இந்த கோடை காலத்தை எளிதாக நம்ம வந்து கடந்துட முடியும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மூத்த குடிமக்கள் எதிர்காலத்திற்கான வழிகாட்டியாக திகழ்வதாக தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்களது முதுமை காலம் கண்ணியத்துடன் காக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மும்பையில் நடைபெற்று வரும் வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பூட்டான் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு துங்யேல், எகிப்து கலாச்சாரத்துறை அமைச்சர் டாக்டர் அகமது ஃபவுத் ஹானோ ஆகியோரை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இன்று சந்தித்து பேசினார். ஜப்பான் நாடாளுமன்ற தலைவர் திரு நுகாகா ஃபுகுஷிரோவுடன் நடத்திய பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு ஜப்பான் கண்டனம் தெரிவிப்பதாகவும் தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் இந்தியாவுடன் ஜப்பான் துணை நிற்கும் என்றும் இந்த பேச்சுவார்த்தையின்போது திரு நுகாகா ஃபுகுஷிரோ தெரிவித்தார். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் அடுத்த நான்கு ஆண்டுகளில் தட்டுப்பாடற்ற நீர் விநியோகம் உறுதி செய்யப்படும் என்று மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் கூறியுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் பனிரண்டு புள்ளி மூன்று ஆறு மில்லியன் டன் சரக்குகளை கையாண்டு சாதனை படைத்துள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.